இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னெண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதுல இயந்திர கோளாறு காரணமாக மதுரோயா நீர்த்தேக்கத்துக்குள்ள விழுந்து விபத்துக்குள்ளானதுல ஆறு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த விடயம் இலங்கையில் இப்பதான் முதல் முறை நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இதற்கு முதலே வந்து நிறையவே நிறைய ஹெலிகாப்டர் விபத்துகள் வந்து நடைபெற்றிருக்கின்றன. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் இதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஹெலிகாப்டரானது இந்த தற்பொழுது மதுரோயா நீர்த்தேக்கத்துக்குள்ள விழுந்து விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டரானது, அதாவது பெல் இருநூற்றி பன்னெண்டு ரக இந்த ஹெலிகாப்டரானது ஹிங்குராக்கொட விமானப்படை தளத்திலிருந்து தான் அதிகாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு வெளிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வெளிக்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு வெளிக்கிட்டு இந்த ஹெலிகாப்டர் கொஞ்ச நேரத்திலேயே இயந்திர கோளாறு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமாக அவசர அவசரமாக தரையிறக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. தரையிறக்க முயற்சி செஞ்ச போதுதான் இந்த மதுரோயா நீர்த்தேக்கத்துக்குள்ள இந்த ஹெலிகாப்டரானது விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த ஹெலிகாப்டர்ல வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு விமானிகள் உட்பட மொத்தமாக பன்னெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க. பன்னெண்டு பேர் இந்த ஹெலிகாப்டர்ல மொத்தமாக பதினஞ்சு பேர் வந்து பயணிக்கக்கூடிய வசதி இருக்குது. இந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்த பொழுது ரெண்டு விமானிகள் உட்பட பன்னெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல தான் இப்ப ஆறு பேர் வந்து பலியாகியிருக்கிறார்கள். மிச்ச ஆறு பேரும் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்ப சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இந்த விமானமானது, அதாவது இந்த ஹெலிகாப்டரானது பெல் இருநூற்றி பன்னெண்டு ரக இந்த ஹெலிகாப்டரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு சொந்தமாக வாங்கப்பட்டிருக்குது. இதுல வந்து ரெண்டு பிளேட் இருக்குது. இப்ப நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஹெலிகாப்டர்ல இருக்குது. இந்த ஹெலிகாப்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்கா, இதை வந்து அமெரிக்கா தான் தயாரிச்சிருக்காங்க. அமெரிக்கா தயாரிச்ச இந்த ஹெலிகாப்டரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து இலங்கை விமானப்படை சொந்தமாக வாங்கி பாவிச்சிருக்காங்க. இவ்வளவு காலமா பார்த்தோம்னு சொன்னா இதுல ஏற்படுற இந்த இயந்திர பழுதுகள், ஆஹ் இதுல ஏற்படுற மிச்ச மிச்ச சர்வீஸ் எல்லாம் வந்து இலங்கை விமானப்படை தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னெண்டு ரக ஹெலிகாப்டர் இயந்திர கோளாறு காரணமாக ஒரு இடத்துல வந்து தரையிறக்கிருக்காங்க. எங்கேன்னு சொன்னா அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில, விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில இயந்திர கோளாறு காரணமாக இந்த ஹெலிகாப்டரானது அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டர்ல பார்த்தோம்னு சொன்னா துணை பாதுகாப்பு அமைச்சர் உட்பட நிறைய பேர் வந்து இதுல வந்து பயணிச்சிருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் இயந்திர பழுது காரணமாக அங்க தரையிறக்கப்பட்டு அதன் பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னா அந்த பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரலும் அவரோட பயணிச்ச எல்லாரும் வந்து பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கார்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி பதிவாயிருக்கிற சம்பவம். இதற்கு பிறகு ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில பார்த்தோம்னு சொன்னா நிறைய சம்பவங்கள் வந்து பதிவாயிருக்கின்றன. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா கேகாலை மாவட்டத்தில் உள்ள உரகந்த மலைத்தொடர்ல ஒரு மலைத்தொடர் ஒன்றுல வந்து மில் மீ பதினேழு ரக ஹெலிகாப்டர் மோதியதுல பார்த்தோம்னு சொன்னா கப்பல் போக்குவரத்து துறைமுகங்கள் மற்றும் மறுவாழ்வு அமைச்சர் எம் எச் எம் அஷ்ரப் உட்பட அதுல பயணிச்ச பதினஞ்சு பேர் வந்து இதுல வந்து பலியாகி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மொனராகலை மாவட்டத்துல மில்மி இருபத்தி நாலு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளா இருக்குது. அதாவது நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மொனராகலை மாவட்டத்தில் இந்த விபத்து நடைபெறுகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா மே மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹங்குராகொட விமான நிலையத்துல பயிற்சியின் போது பெல் இருநூற்றி ஆறு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளா இருக்குது. அதிர்ஷ்டவசமாக அந்த ஹெலிகாப்டர் விமானி வந்து உயிர் தப்பியிருக்கிறார். இதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு நிவாரண பணியின் போது, ஒரு மீட்பு பணியின் போது ஆஹ் மில்மி பதினேழு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளா இருக்குது. இந்த ஹெலிகாப்டர்லையும் பார்த்தோம்னு சொன்னா அதிர்ஷ்டவசமாக யாரும் பலியாகாம சிறு சிறு காயங்களோட தப்பி இருக்கிறார்கள். இதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஹங்குராகொட விமான நிலையத்துல பெல் இருநூற்றி ஆறு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துல சிக்கி இருக்குது. இந்த விபத்துல பார்த்தோம்னு சொன்னா இந்த விபத்துலயும் வந்து யாருமே வந்து பலியாகவில்லை. இப்ப பார்த்தோம்னு சொன்னா மே மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மதுரோயா நீர்த்தேக்கத்துக்குள்ள விழுந்து விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஆஹ் இலங்கை விமானப்படையானது ஒரு தனிக்குழு ஒன்று அமைச்சு இது தொடர்பான விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வச்சிருந்தேன். இது தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.